ஹலோ டெடி டீம்ஸ், நானே உங்களுக்கு கால் பண்ணலான்ட்டு இருந்தேன்.
நாங்கள் பேசாம டெடியாவே இருந்திருக்கலாம்.
எனக்கும் அப்படி தான் தோணுது.
ஏன் எல்லாம் இவ்வளோ கவலையாக பேசுகிறீங்க?
நாங்கள் டெடியா இருந்தப்ப எங்களை பக்கத்தில் வச்சுட்டு தூங்குவாங்க.
குழந்தைங்க உலகத்தை பார்க்கத்தான் சேஃப்டி ரோபோட்டாக எங்களை உருவாக்க சொன்னோம்.
ஆமாம், நாங்கள் சேஃப்டி ரோபோட்டா உருவானதுக்கு பதிலாக பேசாம டெடியாவே அழகா அவங்க பெட்டு தலையணை பக்கத்துலேயே உட்காந்துருந்துருக்கலாம்.
ஏன்ப்பா அப்படி சலிச்சுக்கிறீங்க?
நீங்கள் சொன்ன குழந்தைகள் உலகம் ஒரு மாதிரி இருக்கு, ஆனால் நாங்கள் பார்க்குற குழந்தைகள் உலகம் வித்தியாசமாக இருக்குது.
குழந்தைங்கன்னா எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ நாங்கள் பார்க்குற குழந்தைங்க அப்படி இல்லை.
நீங்கள் சொன்ன சுறுசுறுப்பில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாங்கள் அவங்கள்ட்ட ஃபீல் பண்ணலை, டென் பர்சன்டேஜ் ஃபீல் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது.
அவங்க கால்கள் துரு துருன்னு ஓடுன்னு சொல்லியிருக்கீங்க. பட் அவங்க கை விரல்கள் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு.
அவங்க சொல்கிற வார்த்தைகள் ரொம்ப ரூடாக இருக்குது. ஏ அடிடா, உத்துடா, வெட்டுறா, குத்துடா.
அதான் எங்களுக்கு டெடி உலகமே பெஸ்ட்டாக தெரியுது.
என்னது, விரல்களில் ஓடுறாங்களா?
மனுஷனுக்கு இதய துடிப்பு மாதிரி செல்ஃபோன்ஸ் தான் அவங்க வாழ்க்கை துடிப்பாக இருக்குது.
அந்த செல்ஃபோனை வச்சுட்டு இந்த குழந்தைங்க அதில் கேம் விளையாட மட்டும்தான் அவங்க விரலை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் விரலில் ஓடுறாங்கன்னு சொன்னோம்.
எல்லாம் சேர்ந்து விளையாடுறாங்க தான், ஃபோனில் தான் விளையாடுறாங்க. அங்கே ஓடுறான் நீ ஷூட் பண்ணு, அங்கே ஓடுறான் நீ ஷூட் பண்ணு, இப்படி தான் அவங்களுடைய கமெண்ட்ஸ் இருக்குது. நாங்கள் சேஃப்டி ரோபோட்டாக மாறினதே அவங்க ஓடி ஆடி விளையாடுறத பார்க்கத்தான்.
அவங்க உட்காந்துட்டு கேம் விளையாடையில சேஃப்டி ரோபோட்டை நாங்கள் எதுக்குன்னு தோணுது.
அதான் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், இதுக்கு மேலே எங்களை அவேர்னஸ் ரோபோட்டாக மாற்றிடுங்க.
அவேர்னஸ் ரோபோட்டாவது எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்கன்னு பார்ப்போம்.
ஓகே, ஃபஸ்ட்டு டெடியாக மாற்ற சொன்னீங்க, மாற்றினேன். அடுத்து சேஃப்டி ரோபோட்டாக மாறுறேன் நீங்கள், மாற்றினேன். இப்போ இதுவும் போர் அடிக்குதுங்கிறீங்க. குழந்தைங்க உலகத்தில் என்ன தான் நடக்குது? நானும் வந்து பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி உங்களை அவேர்னஸ் ரோபோட்டாக மாற்றுறதுக்கான வேலையை நான் செய்கிறேன்.
உங்களுடன் அவேர்னஸ் ரோபோட்டாக வலம் வருகிறேன். சப்போர்ட் பண்ண நீங்கள் ரெடியா?
குழந்தைகளே, உங்களுக்கான கதைகள் பிடித்த விஷயங்களோடு உங்களுடன் சேர்ந்து வலம் வருவோம்.